ஓம் ஸ்ரீ சாய்ராம். பிப்ரவரி இருபத்தி ஆறு ஈராயிரத்து இருபத்தி நான்கு. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஆத்மா ஒருபோதும் மாற்றத்திற்கு உட்படாது. இருப்பினும் அது மனதை விட வேகமாக செல்லும். அதுதான் அதன் மர்மமும் அதிசயமும். அது எல்லா நிலைகளையும் அனுபவிப்பது போன்று தோன்றுகிறது. ஆனால் அதற்கு வளர்ச்சியோ சரிவோ அல்லது மாற்றமோ இல்லை. எல்லா இடங்களிலும் அது இருந்தாலும் புலன்களால் அதை உணர முடியாது. அதன் அடிப்படையான இருப்பு மற்றும் எப்பொழுதும் ஊடுருவி வியாபித்திருக்கும் தன்மை காரணமாகவே அனைத்து வளர்ச்சியும் செயல்பாடுகளும் மாற்றங்களும் நடைபெறுகின்றன. ஆத்மீக உண்மையின் அடிப்படையில் காரண காரியங்கள் செயல்படுவதோடு எதிர்வினையும் ஆற்றுகின்றன. ஏன் ஈசா அல்லது பிரபு என்ற வார்த்தையும் கூட இந்த பொருளையே கொண்டுள்ளது. ஆத்மா அருகிலும் தொலைவிலும் உள்ளேயும் வெளியேயும் அசையாமலும் அசைந்தும் இருப்பதாகும். இந்த உண்மையை அறிந்தவரே ஞானி, ஆன்மீக ஞானி என்ற பெயருக்கு தகுதியானவர். அறியாமையில் உழல்பவர்கள் எங்கும் நிறைந்த ஆத்ம உண்மையை புரிந்து கொள்ளவே முடியாது. மெய்யுணர்வு உள்ளவர்களால் அனைத்தையும் பார்த்து அவற்றின் இருப்பை உணர முடியும். விழிப்புணர்வில்லாதவர்கள் நகையை கழுத்தில் அணிந்து கொண்டிருந்தாலும் நகை காணவில்லை என்று அந்த நகையை தேடுவார்கள். ஒருவர் எல்லாவற்றையும் அறிந்திருந்தாலும் விழிப்புணர்வை இழந்ததன் காரணமாக ஆத்மா எட்ட முடியாத, அணுக முடியாத இடத்தில் இருப்பதாக நினைக்கிறார்கள். ஆனால் அறிவுள்ள ஒரு ஞானி எல்லா உயிர்களிலும் ஆத்மாவை காண்பதோடு எல்லா உயிர்களையும் ஆத்மாவாகவே பார்க்கிறார். அத்தியாயம் இரண்டு. ஈசாவாஸ்ய உபநிடதம். உபநிடத வாகினி. கடவுள் வேறொரு இடத்தில் இருக்கிறார் என்று நீங்கள் நினைக்கும் வரை உங்களால் அவரை கண்டுகொள்ள முடியாது. அவர் உங்களுக்குள் இருக்கிறார். உள்ளுரையும் அந்த தெய்வீகத்தை உணர முயற்சி செய்யுங்கள் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயிபாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.